12/11/2025 கவுன்சில் தீர்மானம் வைத்து சாலையோர வியாபாரிகளுக்கு சங்கரன்கோவில் நகராட்சி மூலமாக எந்த வசூலும் பண்ண மாட்டோம் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதனால் நம் சாலையோர வியாபாரிகள் மட்டும் அல்லாமல் சங்கரன்கோவில் பிரசித்தி பெற்ற சங்கரநாதசாமி திருக்கோவிலுக்கு தவசு நடைபெறும் திருவிழாவில் நம்ம மாவட்டம் அல்லாம பிற மாவட்டங்கள், தமிழ்நாடு, மற்ற மாநிலத்திலிருந்து வியாபாரிகள் நூற்றுக்கணக்கும் ஆயிரக்கணக்கான வியாபாரிகள் வந்து சங்கரன்கோவில் தவசுக்கு அந்த 12 நாள் திருவிழாவுக்கு வியாபாரம் போடுவார்கள், வியாபாரம் செய்வார்கள். பொதுமக்களும் அந்த விலை ஒரு விலையை கொடுத்து வாங்குவார்கள். இதனால் இந்த சாலையோரத்தில் உள்ள வியாபாரிகளுக்கு குத்தகை என்ற பெயரில் சங்கரன்கோவில் நகராட்சி இத்தனை ஆண்டு காலம் குத்தகை விட்டதனால், அதுவும் ஸ்பெஷல் குத்தகை தவசுக்கு விட்டதனால் வார வியாபாரிகள்கிட்ட அடாவடியாக வசூல் பண்ணி எத்தனை வியாபாரிகள் இந்த ஊருக்கு வரதுக்கு வியாபாரம் பண்ணதுக்கு பயப்படுகிறார்கள். அதனால் நேற்று முதல் சங்கரன்கோவில் நகராட்சி மூலமாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு எந்த குத்தகையும் சாலையோர வியாபாரிகளுக்கு இல்லை என்ற உத்தரவு அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதனால் இனிமேல் எந்த வியாபாரிகளும் பயப்பட தேவையில்லை. தமிழ்நாடு பூரா இருந்து வியாபாரம் பார்ப்பதற்கு தவசு மற்றும் தை அமாவாசை தை திருவிழாவுக்கு வரும்படி உங்களை நாங்கள் சங்கர சாலையோர வியாபாரிகள் சங்கம் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். இனிமேல் சங்கரன்கோவில் நகராட்சியில் எந்த குத்தகையும் சாலையோர வியாபாரிகள் வசூல் பண்ண மாட்டார்கள் என்பதை உத்தரவாதமாக சொல்லுகிறோம். நேற்று 12/11/25 தீர்மானம் 30 கவுன்சில் மூலமாக, சேர்மன் மூலமாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அரசு அனுப்பி வைத்துள்ளார்கள். அதனால் நீங்கள் பயப்படாமல் வியாபாரமாக எங்கள் ஊருக்கு தாராளமாக வருமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். சாலையோர சங்கம், சங்கரன்கோவில்.
உங்கள்கிட்ட இந்த திருவிழா காலங்கள்ல வசூல் பண்ணாங்க இல்லையா குத்தகைதாரர்கள், எவ்வளவு வசூல் பண்ணாங்க? அது
சராசரி வெளியூர்ல இருந்து வர வியாபாரிகள்கிட்ட ஒரு மிட்டாய் கடை உள்ள போட்டாங்கன்னா 10,000த்துல இருந்து 50,000 வரைக்கும் வசூல் பண்ணாங்க. மறுபடி ஒரு குஷி பாசி விற்பாங்க, பந்து விற்பாங்க, இந்த மாதிரி எல்லா பொருளும் விற்க வாரவங்கள்ட்ட 5,000 10,000 வசூல் பண்ணாங்க. இது இந்த ஊருக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேரை உண்டு பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. நேற்று வச்ச தீர்மானத்துப்படி இனிமேல் சங்கரன்கோவில் முனிசிபல்ல குத்தகை சாலையோர பார்க்கிற வியாபாரிகளுக்கும் ஸ்பெஷல் குத்தகை எதுவுமே இல்லை. அதனால எல்லா ஊர் வியாபாரிகளும் எங்க ஊருக்கு திருவிழா காலங்களில் வியாபாரம் பார்க்க நாங்க அன்போடு வரவேற்கிறோம். வருக.